இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, கூட்டு பிரார்த்தனை. நம்ம தனியாக போய் கோவிலில் பிரார்த்தனை பண்ணுறதோ இல்லை வீட்டில் பிரார்த்தனை பண்ணுறதோ அதை தாண்டி கூட்டு பிரார்த்தனை, ஒரே கோரிக்கைக்கு நிறைய பேர் சேர்ந்து உட்கார்ந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்கு பலன் அதிகம். அதனால் வந்து ஒரு பத்து பேர் அப்படின்னா பத்து பேர் வீட்டில் போய் ஒரே கோரிக்கையை, இங்கே ஒரு கோரிக்கை அடுத்த வீட்டில் ஒரு கோரிக்கைன்னு நம்ம பண்ணும்போது பத்து பேர் நம்மளுக்கு சேர்ந்து பிரார்த்தனை பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். அதனால் அதுக்கு மகிமை ஜாஸ்தி. உடனேவும் உங்களுக்கு வந்து அது நடக்கும். கூட்டு பிரார்த்தனையை நீங்கள் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.